வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆர்மிக்கு FRACTIONS அப்படின்ற டாபிக்கை இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இந்த ஃபிராக்ஷன்னா என்ன, ஃபர்ஸ்ட் அதுக்கான டெஃபினிஷன் வந்து பார்ப்போம். ஏன்னா நம்ம டெஃபினிஷன் தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த டாபிக்ல பாதி பச்சை மாதிரி. ஓகேவா? ஸோ ஃபிராக்ஷன்னா என்ன? Fraction is a number. சரியா? ஃபிராக்ஷன் வந்து ஒரு number that can be expressed in the form of a by b. So fraction அப்படின்றது என்ன வடிவத்துல இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏ பை பி அப்படின்ற வடிவத்துல இருக்கும். தமிழ்ல இது பேர் பின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சோ இதுல where a and b are natural numbers. So natural numbers அப்படின்னா என்ன? தமிழ்ல இயல் எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஏன்றதும் ஒரு நேச்சுரல் நம்பர், பின்றதும் ஒரு நேச்சுரல் நம்பர் அப்படிதான் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நேச்சுரல் நம்பர்னா ஒண்ணும் இல்ல, ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆகி இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும். சரிங்களா? இது பேர் தான் வந்து நேச்சுரல் நம்பர், இயல் எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? Here a is called numerator. So இந்த a by b ல a க்கு என்ன பேரா? நியூமிரேட்டர் அப்படின்னு பேரு. சரிங்களா? And b is called denominator. சரிங்களா? அப்போ b கீழ இருக்கிற நம்பருக்கு என்னன்னு பேரு? டினாமினேட்டர் அப்படின்னு பேரு. தமிழ்ல மேல இருக்கிற நம்பருக்கு தொகுதி அப்படின்னு பேரு, கீழே இருக்கிற நம்பருக்கு பகுதி அப்படின்னு பேரு. சரியா? சோ இது இந்த ஐடியால படிச்சீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பாருங்க, ஃபோர் பை ஃபைவ் இது நான் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கொஸ்டின் தான். பாருங்களேன், இந்த ஃபோர் அப்படின்றது நியூமிரேட்டரா, அதாவது மேல வந்திருக்கிற நம்பர். சரியா? அதே மாதிரி ஃபைவ் அப்படின்றது டினாமினேட்டர், ஏன்னா கீழே வந்திருக்கு. சரிங்களா? சோ இதுதாங்க ஃபிராக்ஷனு. இதுக்கப்புறம் இதுல டைப்ஸ் ஆஃப் ஃபிராக்ஷன் ஒரு சிலது இருக்கு. சரியா? அதுக்கப்புறம் இதுல என்ன மாதிரிலாம் சம் கேட்கலாம் அப்படின்றது பார்ப்போம். சரியா? சரி, நெக்ஸ்ட் பாருங்க, டைப்ஸ் ஆஃப் ஃபிராக்ஷன். சோ இந்த ஃபிராக்ஷனோட வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து சிம்பிள் ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த சிம்பிள் ஃபிராக்ஷனுக்கு அவங்க என்ன டெஃபினிஷன் சொல்றாங்கன்னு பாருங்க. என்னடா இவரு இங்கிலீஷ்ல எழுதியிருக்காரு அப்படின்லாம் யோசிக்காத, ஆர்மிக்கு இங்கிலீஷ்ல தான் வரும். ஓகேவா? சோ இங்கிலீஷ்ல அந்த பேராவது அப்படி தெரிஞ்சுக்க, ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு எக்ஸாமுக்கு கொஞ்சமாவது யூஸா இருக்கும். நான் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன் சார், அதுக்காகலாம் நம்ம வந்து ஆர்மியை இங்கிலீஷ்ல ஏதான் விட முடியாது இல்ல. ஆர்மிக்கு போனோம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீ இங்கிலீஷ் படிச்சுதான் ஆகணும். சரியா? சோ அதனால பாரு, தெரிஞ்சுக்க. The fraction which has denominator, அதாவது டினாமினேட்டர் தான் நம்ம என்னன்னு சொன்னோம், கீழே இருக்கிற நம்பர். இப்ப ரெண்டு நம்பர் இருக்குன்னா அதுல கீழே இருக்கிற number other than power of ten. So பத்தாகவோ இல்ல பத்தின் மடங்காகவோ, பத்தின் மடங்குனா என்னது? இந்த நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பத்தின் மடங்கு தானே. இங்க பத்து இல்ல பத்தின் மடங்குகள். சரியா? சோ அப்படி இல்லாம இருந்துச்சுன்னா அது பேரு சிம்பிள் ஃபிராக்ஷன்.
ஓகேவா? சோ இங்க வர நம்பர் என்னவா இருக்கக்கூடாது? இங்க பாருங்க, ரெண்டு பை அஞ்சு, மூணு பை ஆறு, ஏழு பை ஒன்பது, இந்த மாதிரி எந்த நம்பர் வேணா வரலாம் டினாமினேட்டர்ல. ஆனா எது வரக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பை பத்து, மூணு பை நூறு, அஞ்சு பை ஆயிரம், இந்த மாதிரி பத்து, நூறு, ஆயிரம்ன்ற நம்பர் வரக்கூடாது. அப்படி வராம இருந்துச்சுன்னா அது பேர் சிம்பிள் ஃபிராக்ஷன். சரியா? எளிய பின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் இங்க கொடுத்துருக்கேன் பாருங்க, மூணு பை அஞ்சு, அஞ்சு பை பதினொன்னு அப்படின்ற நம்பர்ஸ். சரியா? So next decimal fraction. சரி சார், வரல அப்படின்னா அது சிம்பிள் ஃபிராக்ஷன், அப்படி வந்துச்சுன்னா அது பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டெசிமல் ஃபிராக்ஷன், தசம பின்னம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? டெசிமல் ஃபிராக்ஷன் இந்த பாருங்க, the fraction whose denominator is a power of ten. ஓகேவா? இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாரு. இந்த எக்ஸாம்பிள்ல இங்க டூ பை டென்னு, இது three by hundred, five by thousand. Denominator எல்லாமே பத்தின் மடங்குகளா இருக்கு. இது பத்து பவர் ஒன்னா பத்து, இது பத்து ஸ்கொயரு, இது பத்து கியூப், இது எல்லாமே எப்படி இருக்கு? டென் பவர்லயே இருக்கு. பாருங்க, பவர் ஆஃப் டென்லயே இருக்கு. சோ அப்படி இருந்துச்சுன்னா அது பேர் என்ன? டெசிமல் ஃபிராக்ஷன். ஓகேவா? Decimal fraction. So இதுக்கு best example seven by ten. இது ஃபிராக்ஷன் தானே? கீழே டினாமினேட்டர் பாரு, பத்தால டிவைட் பண்ற. சோ பத்தால டிவைட் பண்றதுனால இது டெசிமல் ஃபிராக்ஷன். இதை டிவைட் பண்ண ஆன்சர் தான் வரும் ஜீரோ இருக்கா? சோ ஒரு ஜீரோ இருக்கிறதுனால இந்த நம்பர்ல ஒரு நம்பர் தள்ளி, அதாவது கடைசில இருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கிற, அப்ப ஜீரோ புள்ளி ஏழுன்னு வருமா? ஓகேவா? அதே மாதிரிதான் தொண்ணூத்தி எட்டு நூறால டிவைட் பண்ற, இதுவும் டெசிமல் ஃபிராக்ஷன். இத ரெண்டு நம்பர் இருக்கு, இங்க ரெண்டு ஜீரோ இருக்கு. சோ கடைசில இருந்து ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சுனா ஜீரோ புள்ளி ஒன்பது எட்டு அப்படின்றது ஆன்சரா இருக்கும். சரியா? சோ டெசிமல் ஃபிராக்ஷனுக்கு எக்ஸாம்பிள் இந்த seven by ten, ninety eight by hundred, thirty five by thousand. So கீழே பத்தின் மடங்கள் வந்துருச்சுன்னா அது டெசிமல் ஃபிராக்ஷன். சரியா? பவர் ஆஃப் டென்னு வந்துச்சுன்னா என்னது? Decimal fraction. Power of ten வரல அப்படின்னா அது சிம்பிள் ஃபிராக்ஷன். ஓகேவா? மூணாவதா ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க, கண்டினியூஸ் ஃபிராக்ஷன் அப்படின்னு. சோ இந்த கண்டினியூஸ் ஃபிராக்ஷன்னா ஒண்ணும் இல்ல, a fraction which contains additional fraction. So அடிஷனலா பாருங்களேன், இங்க ஒரு ஃபிராக்ஷன் கொடுக்கல, அடிஷனலா டினாமினேட்டர்ல அதிகமாயிட்டே போகுது. சரியா? சோ கீழே வந்து ஒரு ஒரு நம்பரா ஆட் ஆயிட்டே போதா? இது பாருங்க, additional fraction in each denominator. So டினாமினேட்டர்ல ஒன்னொன்னா அதிகமாயிட்டே போகுது. சோ அப்படி அதிகமாயிட்டே போறதுனால இது பேர் வந்து என்னன்னு சொல்லுவோம்? கண்டினியூஸ் ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இது இல்லாம இன்னும் ஒரு மூணு டைப் இருக்கு. அது நம்ம தமிழ்லயே கூட படிச்சிருப்போம், தகு பின்னம், தகா பின்னம், கலப்பு பின்னம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்க? ப்ராப்பர் ஃபிராக்ஷன், இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷன், அதுக்கப்புறம் மிக்ஸ்டு ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்ப்போம். ஆஹ் நெக்ஸ்ட் பாருங்க, ப்ராப்பர் ஃபிராக்ஷன்.
சோ இந்த ப்ராப்பர் ஃபிராக்ஷனுக்கு தமிழ்ல வந்து தகு பின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. தகு பின்னம். சோ அப்படின்னா என்ன சார்? ரொம்ப ஈஸிங்க. மேல வந்து சின்ன நம்பர் வரணும், கீழே பெரிய நம்பர் வரணும், அவ்வளவுதான் தகு பின்னம். இதை டிவைட் பண்ணி பாரு, ஆன்சரு ஒன்னை விட சின்னதா வரும். ஓகேவா? ஒன்னை விட சின்னதா வரும். அதாவது பாயிண்ட்ல ஒரு ஆன்சரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தானே, ஒன் பை டூ அப்படின்றது அரை, அரைனா zero point five. So answer வந்து என்ன வருது? ஒன்னை விட குறைவாக வருது. சரியா? இங்கிலீஷ்ல லெஸ் தென் ஒன்னு சொல்லலாம். ஓகேவா? ஒன்னை விட குறைவா வருது. அப்படி வரனால இது என்னன்னு சொல்லுவோம்? ப்ராப்பர் ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்க. ப்ராப்பர் ஃபிராக்ஷனுக்கு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மேல இருக்கிற நம்பர் சின்னதா இருக்கணும், கீழே இருக்கிற நம்பர் பெருசா இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, ஆட்டோமேட்டிக்கா நீ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா செகண்ட் பாயிண்ட் தெரிஞ்சிரும். சரியா? இந்த நம்பரை டிவைட் பண்ணா வர ஆன்சரு ஒன்னை விட குறைவா இருக்கும். சரியா? ஒன்னை விட குறைவா இருக்கும். அவ்வளவுதான்பா ப்ராப்பர் ஃபிராக்ஷனு. சரியா? இல்ல எந்த கஷ்டமும் இருக்காது இல்ல. நெக்ஸ்ட் இதுலயும் உனக்கு தெரியும், மேல இருக்கிற நம்பர் வந்து நியூமிரேட்டர், கீழே இருக்கிற நம்பர் டினாமினேட்டர். தமிழ்ல வந்து மேல தொகுதின்னு சொல்லுவாங்க, கீழே பகுதின்னு சொல்லுவாங்க. சரியா? நம்ம ஸ்கூல்ல கூட படிச்சிருப்போம், தொகுதினா தொப்பி, தொப்பி வந்து தலைக்கு மேல இருக்கும். சரியா? அப்ப மேல இருக்கிற நம்பர் பேரு தொகுதி, கீழே பகுதி அப்படின்னா வந்து பாதம். சரியா? பாதம் வந்து காலுக்கு அடியில இருக்கும்ல, சோ கீழே இருக்கிற நம்பருக்கு பேர் வந்து பகுதி. சரியா? டினாமினேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? Next improper fraction. So improper ஃபிராக்ஷன்னா தகா பின்னம். இந்த தகா பின்னம் இந்த தகு பின்னத்துக்கு அப்படியே ஆப்போசிட். இது என்ன சார் வேலை பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேல இருக்கிற நம்பர் பெருசா இருக்கும், கீழே இருக்கிற நம்பர் சின்னதா இருக்கும். சரியா? அதாவது நியூமினேட்டர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய நம்பர், டினாமினேட்டர் வந்து சின்ன நம்பர். சோ இப்படி இருந்துச்சுன்னா அது பேர் என்னன்னு சொல்லுவோம்? இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை டிவைட் பண்ற பாத்தியா, டிவைட் பண்ணும்போது வர ஆன்சரு ஒன்னை விட அதிகமா இருக்கும். பாரு, இது மூணு சாக்லேட் இருக்குப்பா, ரெண்டு பேருக்கு பிரிச்சு கொடுக்குற, ஒருத்தருக்கு எவ்வளவு தருவ? ஒன்றரை ஒன்றரை சாக்லேட் தருவ. அதுதான் three by two. Three by டூனா ஒன்னும் இல்ல, ரெண்டு பேருக்கு பிரிச்சு தர போற. எத்தனை? மூணு சாக்லேட்டு. அப்ப ஒருத்தருக்கு ஒன்றரை ஒன்றரை சாக்லேட் தருவியா? சோ இதை டிவைட் பண்ணி வர ஆன்சரு என்னவா இருக்கு? ஒன்னை விட அதிகமா இருக்கு. சரியா? அப்போ ஒன்னை விட அதிகமாக வந்துச்சுன்னா அது பேர் என்னன்னு சொல்லுவ? இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷன், அதாவது கிரேட்டர் தென் ஒன். சரியா? மூணாவதா ஒண்ணு இருக்குப்பா, மிக்ஸ் ஃபிராக்ஷன், கலப்பு பின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மிக்ஸ்டு ஃபிராக்ஷனுக்கான கண்டிஷன் ரொம்ப ஈஸி. என்னன்னு கேட்டீங்கன்னா கலப்பு பின்னம். இது ஞாபகம் வச்சுக்க. ஒரு நம்பரு, இந்த ஒரு நம்பர் வந்து என்னவா இருக்கும்னா ஒரு முழு எண்ணா இருக்கும். சரியா? முழு என்னன்னது ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு இன்ஃபினிட்டி வரைக்கும் போறது. அதாவது குத்திருக்கிற இந்த நம்பர் வந்து ஒரு ஹோல் நம்பர்ஸா இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் ஒரு பின்னம் வரும். புரியுதா? ஒரு முழு எண்ணு, ஒரு பின்னம், அதாவது ஒரு ஹோல் நம்பரு, ஒரு பிராக்ஷன். அந்த பிராக்ஷனும் எந்த பிராக்ஷனா இருக்கணும் தெரியுமா? இங்க இருக்கிற பிராக்ஷன் ஒரு ப்ராப்பர் பிராக்ஷனா இருக்கணும். சரியா? தகு பின்னமா இருக்கணும். அதாவது மேல இருக்கிற நம்பர் சின்னதாவும் கீழே இருக்கிற நம்பர் பெருசாவும் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது பேர் வந்து என்னன்னு சொல்லுவோம்? மிக்ஸ்டு பிராக்ஷன், கலப்பு பின்னம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இதுதான்பா பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஒரு நம்பர் பா, நல்லா ஞாபகம் வச்சுக்க. இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்னு ரெண்டு மூணு இப்படி இருக்கு. இதுல இந்த ஒண்ணுன்றது ஒரு முழு எண், ஹோல் நம்பர்ஸ். இந்த டூ பை த்ரீன்றது என்னது? ஒரு ப்ராப்பர் ஃபிராக்ஷன். சோ ஒரு நம்பரு, ஒரு ஹோல் நம்பரையும் ஒரு ஃபிராக்ஷனையும் கொண்டு இருந்துச்சுன்னா அது பேர் தான் என்னன்னு சொல்லுவேன்? மிக்ஸ்டு ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஓகேவா? இவ்வளவுதான் டைப்ஸ் ஆஃப் ஃபிராக்ஷன். இதை பேஸ் பண்ணி இப்ப சம்ஸ் பார்க்கலாமா? சரி, நெக்ஸ்ட் இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயம் நீ தெரிஞ்சுக்கணும். இது சம்முக்கு யூஸ் ஆகும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதுதான் ஷார்ட்கட். என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ரேஷன்ஸ் ஆன் ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. Operations on fraction. So operations அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டல்ல பண்றதுலாம் இல்லைங்க. இந்த ஆப்ரேஷன் அப்படின்னா என்ன தெரியுமா? மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கணித செயல்பாடுகள் அப்படின்னா என்னன்னா, நம்மளுக்கு நாலு விஷயம் தெரியும், சின்ன வயசுல இருந்து படிச்சுன்னு போவோம். எது எது? இந்த அடிஷனு, சப்ராக்ஷனு, மல்டிபிளிகேஷனு, டிவிஷன் அப்படின்னு. கரெக்டா? கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல்னு அந்த நாலு செயல்பாடுகளை தான் கணித செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லுவோம், மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ். சரியா? இங்க அதை தான் சொல்றாங்க, ஆப்ரேஷன்ஸ் ஆன் ஃபிராக்ஷன். சோ பின்னங்கள்ல அந்த கணித செயல்பாடுகள் எப்படி யூஸ் ஆகுது, சரியா? ஃபிராக்ஷன்ஸ்ல அந்த ஆப்ரேஷன்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து additions. So addition on fraction. சரியா? அடிஷன்ல வந்து இப்போ இது ஒரு நம்பரு, சரியா? ஒன் பை டூ ஒரு நம்பரு, இதோட நான் ஒரு ஒன் பை டூவை ஆட் பண்றேன். சரியா? இது ஒரு ஃபிராக்ஷன், இது ஒரு ஃபிராக்ஷன். சோ இந்த ரெண்டு ஃபிராக்ஷனை ஆட் பண்ணோம்னா உனக்கு என்ன ஆன்சர் வரும்? இது ஒரு அரை, இது ஒரு அரை. ஆன்சர் நீ என்னன்னு சொல்றுவ? ஒண்ணுன்னு சொல்றுவ. கரெக்டா? இது அரை தானே, ஆஃப். இது ஒரு ஆஃப். சோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா ஒண்ணுன்னு வந்துரும். சரியா? ஆனா சம்மு பிரகாரம் இது எப்படி சார் போடணும்? இங்க பாருங்க, ரெண்டுத்துக்குமே கீழே இருக்கிற நம்பர் வந்து பொதுவா இருக்கா? அப்படி பொதுவா இருந்துச்சுன்னா கீழே அந்த ஒரு ஒரு தடவை அந்த நம்பரை போட்டுக்க. சரியா? ரெண்டுத்துக்குமே எல்சிஎம் வந்து என்ன இருக்கு? பொதுவா இருக்கு. கீழே இருக்கிற டினாமினேட்டர் பொதுவா இருக்குன்னா அந்த நம்பரை ஒரு முறை கீழே பொதுவா போட்டுக்க. சரியா? மேல மேல இருக்கிற நம்பர் ரெண்டுத்தையும் இங்க பிளஸ் இருக்குனால ஆட் பண்ணிக்க. அப்படி ஆட் பண்ணா என்ன ஆகும்? One plus one two divided by two.
சரியா? கேன்சல் பண்ணா டூ ஒன் சார் டூவா? சோ ஆன்சர் ஒன்னு. இந்த ஒன்னு தான் இது. சரியா? சப்போஸ் சார் இப்படி மாத்தி வந்துச்சுன்னா நான் என்ன சார் பண்றோம்? இப்படி வருது சார், இந்த மாதிரி மாத்தி வந்தா நான் என்ன செய்ய? இதுவும் ரொம்ப ஈஸிங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு எல்சிஎம் எதுக்கு தெரியுமான்னு பாரு. எல்சிஎம் என்னன்னு தெரியும்ல? மீசிமா பாக்குறேன். ரெண்டு நாலு, ரெண்டா வாய்ப்பா அதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டா, ரெண்டு ரெண்டு நாலு, டூ டேபிள்ல போடுறோம். நெக்ஸ்ட் மறுபடியும் டூ டேபிள்ல போட்டா இந்த ஒன்னு அப்படியே தான் இருக்கும், இது ஒன் டூ சார் டூன்னு வந்துரும். சரியா? அப்ப எல்சிஎம் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ டூ சார் ஃபோர். இந்த சைட்ல இருக்கிறத மல்டிப்ளை பண்ணிக்கிறேன், கீழே நாலுன்னு போட்டேன். சரியா? இப்போ டூ டேபிள்ல ஃபோர் எத்தனை டைம்ஸ் வரும்? டூ டைம்ஸ் வருமா? நல்லா புரிஞ்சுக்க. கீழே இருக்கிற டினாமினேட்டர்ல இந்த ஃபோர் எத்தனை டைம்ஸ் வரும்? டூ டைம்ஸ் வரும். அந்த டூவால மேல இருக்கிற ஒன்னை மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். Two one are two plus இங்க பாருங்க, ஃபோர் டேபிள்ல ஃபோர் எத்தனை டைம்ஸ் வரும்? ஒரே முறை வரும். அந்த ஒன்னால மேல இருக்கிற ரெண்டை மல்டிப்ளை பண்ணா ரெண்டே தான். சரியா? So answer four by four, cancel பண்ணா ஒன்னு. இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட்டும் இருக்குங்க. என்ன சார்? இங்க பாருங்களேன், one by two plus two by four. இதை கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. இந்த டூ பை ஃபோரை கேன்சல் பண்ண முடியுமா? என்ன டேபிள் அதிகம்? Two one are two, two two are four. அப்போ one by two plus one by two answer ஒன்னு. ஏற்கனவே இங்க போட்டிருக்க பாரு, one by two plus one by two. So denominator சேமா இருந்தா அப்படியே மேல இருக்கிற நம்பரை கூட்டிக்க. ஆனா சேமா இல்ல சார் அப்படின்னா எல்சிஎம் எடுத்து போகுது. சரியா? அப்படி கேன்சல் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா கேன்சலும் பண்ணிக்க. சரியா? சார் எனக்கு இந்த ரெண்டு மெத்தடுமே குழப்பமா இருக்கு அப்படின்றவன் இந்த மெத்தடையா ட்ரை பண்ணு பாரு. ஒன் பை டூ பிளஸ் நான் என்ன பண்றேன், ம் அதே டூ பை ஃபோர் எடுத்துக்கிறேன். சரியா? ஏன்னா இந்த ஒரு சம்ம நம்ம எப்படிலாம் போடலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க. பாரு, கிராஸ் மல்டிப்ளை பண்ணிப்பா. நால ஒன்னால பெருக்குனா நாலு, இந்த ரெண்டு ரெண்டால பெருக்குனா அதுவும் நாலு தான். Four one are four, two two are four. குறுக்கு பெருக்கல் கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணிக்கிறேன். சரியா? கீழே வந்து இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிறேன். ரெண்டையும் நாலையும் பெருக்குனா எட்டு. புரியுதா? நாலையும் ஒன்னையும் பெருக்கி நாலுன்னு எயிட்டேன், பிளஸ் ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கி நாலுன்னு எயிட்டேன், divide by two four are eight. கீழே மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ நாலையும் நாலையும் கூட்டினா எட்டு பை எட்டு, கேன்சல் பண்ணா ஒன்னு. அப்போ ஒரு சம்மை எப்படிலாம் போடலாம் பாரு. சரியா? டினாமினேட்டர் ஈக்குவலா இருந்தா பிரச்சனையே இல்லை. ஒரு முறை டூவை போட்டுக்கிற, மேல இருக்கிற நம்பரை ஆட் பண்ணிக்கிற. ஆனா டினாமினேட்டர் ஈக்குவலா வரல சார் அப்படின்னா வேற வழியே இல்லை. ஒன்னு எல்சிஎம் எடுத்து போடு, இல்ல கேன்சல் பண்ணி போடு, இல்ல டைரக்டா என்ன பண்ணு, கிராஸ் மல்டிப்ளை பண்ணி போடு. ஏன் இந்த மெத்தடை நான் ஃபர்ஸ்டே சொல்ல, இது ஈஸியா இருக்கும். ஏன் இதை நான் சொல்ல அப்படின்னு பார்த்தா நம்பர்ல பாதி பேருக்கு மல்டிப்ளிகேஷன் தெரியாது.
சரியா? இன்னும் சிலருக்கு இந்த நம்பர் பெருசா வருதுன்னு வச்சுக்க, இப்படி கொடுக்குறேன் நான் முப்பத்தஞ்சு பை நாற்பது பிளஸ் நாற்பத்தஞ்சு பை ஐம்பது இப்படி வருது சம்மு. இந்த சம்முக்கு நீ உக்காந்து எல்சிஎம் எடுத்து போத்தனே ஆன்சர் ஈஸியா வரும். ஆனா நான் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி தான் போடுவேன் அப்படின்னா ஐம்பதையும் முப்பத்தஞ்சையும் பெருக்குனா நம்ம என்னைக்கு பெருக்கிட்டு இருப்போம்? உக்காந்து யோசிச்சு பாரு. நாற்பதையும் நாற்பத்தஞ்சையும் பெருக்கி உக்காந்து பெருக்கிட்டு இருப்போம். மல்டிப்ளை பண்ணு நாற்பதையும் ஐம்பதையும் பெருக்கிட்டு உக்காந்துப்போம். சோ அது பெருசு இல்ல, கேன்சல் பண்ணவும் நம்மளுக்கு தெரியாது. சரி, அதனால தான் நான் என்ன பண்ணேன், எல்சிஎம் ஆவது ஒழுங்கா கத்துக்க. ஏன்னா எல்சிஎம் வந்து ஏற்கனவே நீ ஒரு டாபிக்ல படிச்சிருக்க, கரெக்ட் தானே? அப்ப உனக்கு எல்சிஎம் எதுக்கு தெரியும்ல, எல்சிஎம் எனக்கு தெரிஞ்சா நம்ம அந்த மெத்தட் போடலாம்ல, அதுக்கு தான் சொன்னேன். சரியா? நெக்ஸ்ட் பாப்போமா? இப்போ அடிஷன் பார்த்தோம், நெக்ஸ்ட் சப்ராக்ஷன் பார்ப்போம். சரி, next subtraction of the fraction. So ரெண்டு நம்பர் மைனஸ்ல இருக்கு சார் அப்படின்னா என்ன பண்ணணும் பாருங்களேன். நாலு பை ரெண்டு மைனஸ் ஒன்னு பை ரெண்டு இப்படி இருக்கு. ஓகேவா? இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? சோ இதுவும் காமன் தாங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். பிளஸும் சரி மைனஸும் சரி ஒரே மெத்தட்ல போடணும். சரியா? மல்டிபிளிகேஷனும் வகுத்தலும் அதாவது டிவிஷனும் ஒரு மெத்தட்ல போடுவேன். சரியா? பாருங்க, இது ரெண்டுத்துக்குமே எல்சிஎம் வந்து பொதுவா இருக்கா? அதாவது டினாமினேட்டர் வந்து ஈக்குவலா இருக்கு. சோ கீழே ரெண்டு அப்படியே போட்டுக்க. சரியா? மேல வந்து நாலு, இந்த மைனஸ், இந்த ஒண்ணு, அப்போ மூணு பை ரெண்டு ஆன்சரு. நாலுல ஒண்ணு கழிச்சா மூணு இல்ல? So three by two answer. அவ்வளவுதான். இந்த சம்மு நீ பெருசா போடணும்லாம் அவசியமே இல்லை. கீழே பொதுவா நம்பர் இருந்துச்சுன்னா மேல என்ன சிம்பிள் இருக்கோ அதை பண்ணிக்க. பிளஸ் இருந்தா பிளஸ் பண்ணிக்க, மைனஸ் இருந்தா மைனஸ் பண்ணிக்க. சரியா? அப்படி வேற வேற நம்பர் வருது சார் பாருங்களேன், நாலு பை அஞ்சு மைனஸ் ஒன்னு பை ரெண்டு இப்படி கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, இது எங்கன்னா கேன்சல் பண்ண முடியுமா பாருங்க. நாலா வாய்ப்பால அஞ்சு வராது, அஞ்சா வாய்ப்பால நாலு வராது. அதே மாதிரி இதையும் அதிக முடியாது. சோ வேற வழியே இல்லை, நீ ஒன்னு எல்சிஎம் எடுத்து போடணும், இல்லைன்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். நம்ம ரெண்டுமே பண்ணுவோம். பாருங்களேன், ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுத்துப்போமா? கீழே இருக்கிற நம்பருக்கு எல்சிஎம் ரெண்டாம் வாய்ப்பால்ல போடுறேன். ரெண்டாம் வாய்ப்பால்ல அஞ்சு வராது, சோ அதை அப்படியே வச்சுக்கிறேன். ரெண்டாம் வாய்ப்பால்ல ரெண்டு ஒரு முறை வரும். மறுபடியும் அஞ்சாம் வாய்ப்பால்ல போட்டா ஓர் அஞ்சு அஞ்சு. சரியா? சோ ஆன்சரு ரெண்டு அஞ்சு பத்துன்னு வருமா? எல்சிஎம் வந்து பத்து. ஓகேவா? அப்போ கீழே வந்து பத்துன்னு போட்டுக்கிற. என்ன ஆன்சர் வந்துச்சு? எல்சிஎம், அததான் கீழே போட்டுக்கிற. மேல அஞ்சாம் வாய்ப்பால்ல பத்து எத்தனை முறை வரும்? ரெண்டு முறை வருமா? அந்த ரெண்டால அதுக்கு மேல இருக்கிற நம்பரை பெருக்க, ரெண்டு நாலு எட்டு. சோ எட்டு மேல. ஓகேவா? அதே மாதிரி ரெண்டாம் வாய்ப்பால்ல பத்து எத்தனை முறை வரும்? அஞ்சு முறை வரும். கரெக்ட் தானே? ரெண்டு அஞ்சு பத்து. சோ அந்த அஞ்சால மேல இருக்கிற ஒண்ணு பெருக்க, ஓர் அஞ்சு அஞ்சு. சார் நடுவுல என்ன சார் சிம்பிள் போடணும்? இங்க என்ன சிம்பிள் இருக்கோ அதை போட்டுக்க.
சரியா? அப்போ எட்டுல அஞ்சு கழிச்சா மூணு டிவைட் பை பத்து. சோ இதுக்கு ஒரு பேர் சொன்னோமே நம்ம, என்னது? டெசிமல் ஃபிராக்ஷன். சரியா? தசம பின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கீழே பத்து வந்திருக்கு பாரு. ஓகேவா? இதே சம்ம நான் என்ன பண்றேன், கிராஸ் மல்டிப்ளேல போட்டு காமிக்கிறேன். கிராஸ் மல்டிப்ளேல போடலாமா? பாருங்களேன், இது சின்ன நம்பரு, அதனால இது கொஞ்சம் ஈஸியா தெரியும் உனக்கு. ரெண்டையும் நாலையும் பெருக்கினா எட்டு. சரியா? இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கிற. அஞ்சையும் ஒன்னையும் பெருக்குனா அஞ்சு. ஓகேவா? கீழே அஞ்சையும் ரெண்டையும் பெருக்குனா பத்து. புரியுதா? ம் இப்ப பாருங்களேன், எட்டுல அஞ்சு கழிச்சா மூணு டிவைடட் பை பத்து. சோ மூணு பை பத்து ஆன்சரு. ஓகேவா? இது சின்ன நம்பர் அப்படின்றதால இது ஈஸியா தெரியுது. இதே இங்க பாருங்க, பன்னெண்டு பை பதினஞ்சு மைனஸ் பாஞ்சு பை பதினெட்டு இப்படிலாம் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. இதுக்கு உன்னால முடிஞ்சா கேன்சல் பண்ணு. பாரு, மூணாம் வாய்ப்பாடுல அடிக்கலாம்ல. இது நாலு முறை, இது அஞ்சு முறை, ரெண்டுமே பொதுவா ஒரே வாய்ப்பாடுல தான் அடிக்கணும், மேலே கீழும். அதே மாதிரி இந்த மாதிரி பன்னெண்டு பை பதினஞ்சு பாஞ்சு பை பதினெட்டு இருக்குன்னா இந்த மைனஸை தூக்கி இங்க அடிக்காத, அது தப்பு. சரியா? இங்க கீழே இருக்கிற நம்பர் எடுத்து அங்க மேல இருக்கிற நம்பர் அடிக்க கூடாது. ஓகேவா? ஆனா இங்க இருக்கிற நம்பர் எடுத்து இங்க பெருக்கலாம், கேன்சல் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த பதினெட்டு எடுத்து இந்த பன்னெண்டு அடிக்க முடியாது. ஆனா இதையும் இதையும் அடிச்சுக்கலாம், மேலே இங்கேயும் அடிச்சுக்கலாம். சரியா? அப்படி அடிச்சுனா இது அஞ்சு முறை, இது நாலு முறையா த்ரீ டேபிள்ல. அதே மாதிரி இது த்ரீ டேபிள்ல ஆறு முறை, இது அஞ்சு முறை. சோ நாலு பை அஞ்சு மைனஸ் அஞ்சு பை ஆறு. கீழே பாரு, ரெண்டுமே பொதுவான நம்பரா இல்ல. சரியா? டினாமினேட்டர் வந்து சேம் இல்ல. அப்படி இல்லைன்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்க, ஆறு நாலு இருபத்தி நாலு மைனஸ் அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு டிவைட் பை ஐ ஆறு முப்பது. புரியுதா? கிராஸ் மல்டிப்ளை பண்ணி இருபத்தி நாலுன்னு எதிர இங்க five five are twenty five divide by five six are thirty. அப்ப இருபத்தி நாலுல இருபத்தஞ்சு போச்சுன்னா மைனஸ் ஒன்னு பை முப்பது. ஓகேவா? மைனஸ் ஒன்னு பை முப்பது. புரியுதா? பெரிய நம்பர் சிம்பிள் மைனஸ்ல இருக்கு, இருபத்தஞ்சு தான் பெருசு, அதுக்கான சிம்பிள் மைனஸ்ல இருக்கு அப்படின்றதால minus one by thirty answer. ஓகேவா? சோ சப்ராக்ஷனும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் மல்டிபிளிகேஷனும் டிவிஷனும் தான். இது ரெண்டுமே தான் வந்து கொஞ்சம் உனக்கு கஷ்டமா தெரியும், அத்த ரெண்டு ரொம்ப ஈஸி. சரியா? அதை பார்ப்போமா? சரி, நெக்ஸ்ட் பாருங்க, மல்டிபிளிகேஷன் ஆஃப் ஃபிராக்ஷன். இது ரொம்ப ஈஸிங்க. ஒன்னு பை நாலு பெருக்கல் ரெண்டு பை அஞ்சு இப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. ஓகேவா? இப்படி கொடுக்குறாங்க. இங்க நான் ஏற்கனவே சொன்ன கான்செப்ட் தான்.
பெருக்கல் இருக்கு சார் சென்டர்ல அப்படின்னா எங்க வேணா இருக்கட்டும், மேல இருக்கிற நம்பர் கீழே இருக்கிற நம்பரை கேன்சல் பண்ணலாம். சரியா சார்? இங்க ரெண்டு இருக்கு, இங்க இருக்கிற நாலு அடிக்கலாமா? அடிக்கலாம், மல்டிப்ளேல இருந்தா. சரியா? இதே பிளஸ்ல இருந்தாலும் மைனஸ்ல இருந்தாலும் கேன்சல் பண்ணக்கூடாது. அப்போ மேலையும் கீழே தான் அடிச்சுக்கிறோம். ஓகேவா? இப்ப பாரு, ஒரு ரெண்டு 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 நாலு. இப்ப மேல இருக்கிற நம்பரை பெருக்க ஒன்னையும் ஒன்னையும் பெருக்குனா ஒன்னே தான், கீழே ரெண்டையும் அஞ்சையும் பெருக்குனா பத்து. அவ்வளவுதான் ஆன்சர். இது ஈஸியா இருக்கா? வேணா இதுல பெரிய நம்பர் கூட பாரு, பன்னெண்டு பை பதினஞ்சு இன்ட்டு பதினெட்டு பை இருபத்தொன்னு. சார் இதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுக்கணுமா? எதுவுமே தேவையில்லைங்க, எல்சிஎம்மும் தேவையில்ல, எதுவும் இல்லை. ரெண்டுமே பொதுவா எந்த வாய்ப்பால வருதோ அதுல கேன்சல் பண்ணு. ஆனா மேலையும் கீழே அடிக்கணும், இங்கேயே பக்கத்து பக்கத்துல அடிச்சுக்காத. சரியா? பாரு, த்ரீ டேபிள்ல த்ரீ ஃபைவ் ஆர் பிப்டீன். ஓகேவா? அதே த்ரீ டேபிள்ல த்ரீ ஃபோர்ஸ் ஆர் டுவெல். ஓகேவா? இப்போ ஃபைவ் டேபிள்ல இந்த எயிட்டீன் கேன்சல் ஆகுமா பாரு? ஆகாது. ஃபோர் டேபிள்ல டுவெண்ட்டி ஒன் கேன்சல் ஆகுமா பாரு? அதுவும் ஆகாது. ஆனா த்ரீ டேபிள்ல three sevens are twenty one. சரியா? அதே த்ரீ டேபிள்ல த்ரீ சிக்ஸ் ஆர் எயிட்டீன். ஓகேவா? இப்போ வேற எந்த டேபிள்லயாவது இது கேன்சல் ஆகுமா? அஞ்சு எட்டு ஆறு அடிக்க முடியாது, ஏழு எட்டு நாலே அடிக்க முடியாது. அதே மாதிரிதான் அஞ்சு எட்டு நாலே அடிக்க முடியாது, ஏழு எட்டு ஆறையும் அடிக்க முடியாது. சோ எங்குமே கேன்சல் ஆகல. சரியா? அதனால நான் என்ன பண்றேன், மேல பெருக்கிக்கிறேன். நாலு ஆறையும் பெருக்குனா four six are twenty four. சரியா? கீழே அஞ்சு ஏழையும் பெருக்குனா five seven are thirty five. ஓகேவா? அப்ப answer twenty four by thirty five. புரியுதா? சோ மல்டிப்ளிகேஷன்ல ஒரே கான்செப்ட் தாங்க. என்ன பண்றோம், கீழேயும் மேலேயும் கேன்சல் பண்றோம், வேற எதுவுமே இல்லை. இங்கேயும் இங்கேயும் கூட அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா கீழே இருக்கிற நம்பர் எடுத்துட்டா மேல இருக்கிற நம்பர் அடிக்கணும். சரியா? நீ வந்து சார் நான் இங்கிருந்து இங்க அடிச்சுக்கிறேன், அதே மாதிரி பன்னெண்டையும் பதினெட்டையும் அடிச்சுக்கிறேன் அப்படின்னா அது தப்பு. ஓகேவா? நெக்ஸ்ட் டிவிஷன் பாப்போமா? சோ நெக்ஸ்ட் பாருங்க, டிவிஷன் ஆஃப் FRACTIONS. சோ ஃபிராக்ஷன்ல டிவிஷன் வருது சார். மல்டிப்ளிகேஷன் வந்தா ஈஸியா சொல்லிட்டீங்க, டிவிஷன் வருது. இப்போ நான் என்ன பண்ணிட்டோம், வகுத்தல். இது எப்படி கொடுக்குறாங்கன்னா டூ பை ஃபோர்னு கொடுக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்க, சிம்பிள் வந்து டிவிஷன் சிம்பிள். சரியா? இதுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் நம்ம பண்ண போறோம். என்னன்னா சார் ஒன் பை டூ ஒரு நம்பரை நான் அப்படியே எழுதிட்டேன். சரியா? இந்த டிவிஷன் இருக்கு பாத்தியா, இது நான் மல்டிப்ளேவா மாத்தணும் அப்படின்னா இங்க டூ பை ஃபோர்னு இருக்கு பாரு, இதை ஃபோர் பை டூன்னு எழுதிக்க.
புரியுது என்ன சொல்றேன்னு? ஒரு நம்பர் அப்படியே எழுதிக்கிற, ரெண்டுமே மாத்திராத, அப்புறம் அப்பயும் கேன்சல் பண்ண முடியாது. சரியா? ஒரு நம்பரை தான் நீ என்ன பண்ற, அப்படியே வச்சுக்கிற, இன்னொரு நம்பரை தலைக்கீழா மாத்திக்கிற. அப்படி தலைக்கீழா மாத்தும் போது பெருக்கல் ஆயிடும். சரியா? அது எந்த நம்பர் வேணா மாத்திக்கலாம். சார் ஒன் பை டூ தான் மாத்தணுமா, இல்ல ஃபோர் பை டூ தான் மாத்தணுமா அப்படின்னா ஒண்ணும் இல்ல. சரியா? ஏதோ ஒரு நம்பர், அது ஒன் பை டூவோ இல்ல டூ பை ஃபோரோ. சரியா? மல்டிபிளிகேஷன்ல வரணும் அப்படின்னா என்ன பண்ற, ஒரு நம்பரை தலைகீழா மாத்திக்கிற. சோ மாத்திட்ட பிறகு two ones are two, two twos are four. அதே மாதிரி two ones are two, two ones are two. அப்ப மேலேயும் ஒன்னு தான், கீழேயும் ஒன்னு தான், ஆன்சர் ஒன்னு. புரியுதா? இதே கொஸ்டின் கொஞ்சம் பெருசா கூட போறேன். பாஞ்சு பை இருபத்தி நாலு வகுத்தல் ஒன்பது பை முப்பத்தி ரெண்டு இப்படி இருக்கு. ஓகேவா? கொஞ்சம் பெரிய நம்பர். இதை பாரு, நான் என்ன பண்றேன், எனக்கு டிவிஷனை நானு மாத்தி இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணும். கொஸ்டின் உனக்கு இப்படிதான் வரும். இதை பிராக்ஷனா மாத்த சொல்ல மாட்டாங்க. ஒண்ணு மாத்த சொன்னா find the simple fraction of அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இதை சிம்பிளா மாத்த சொல்லுவாங்க, ஒரே ஆன்சரா வர மாதிரி சிம்பிள் பிராக்ஷனா மாத்த சொல்லுவாங்க, சின்ன நம்பரா. இல்லனா இதை வேற எப்படி சொல்லலாம், ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிருவாங்க. இத சுருக்கி சொல்லுங்க, சிம்பிளிஃபை. சரியா? சிம்பிளிஃபை பண்ணி சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. பாருங்களேன், பாஞ்சு பை இருபத்தி நாலு இதை நான் அப்படியே வச்சுக்கிறேன், ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் அப்படியே இருக்கட்டும். ரெண்டாவது நம்பரை நான் என்ன பண்றேன், தலைக்கீழா எழுதிக்கிறேன். ஓகேவா? தலைக்கீழா மாத்தி எழுதிக்கிறேன். சோ அப்போ ரெசிப்ரோக்கல் பண்ணி எழுதும் போது முப்பத்தி ரெண்டு பை ஒன்பதுன்னு வந்துச்சா? இப்போ எதுல கேன்சல் ஆகும் பாரு. மூணாம் வாய்ப்பாடுல இது அஞ்சு முறை, மூணாம் வாய்ப்பாடுல இது எட்டு முறை. சரியா? கரெக்ட் தானே? Three five are fifteen, three eight are twenty four. ஒரே டேபிள் தான் பாத்தீங்கன்னா மேலே கீழும் மாத்தி மாத்தி என்னென்ன டேபிள்லாம் தெரியுமோ அதெல்லாம் அடிக்கக்கூடாது. சரியா? அதே மாதிரி எயிட் டேபிள்ல eight ones are eight, eight fours are thirty two. சரியா? Eight ones are eight, eight fours are thirty two. ஏன்னா மல்டிபிளிகேஷன்ல இருக்கு, மேலே கீழேயும் கேன்சல் பண்ணா போதும். சரியா? பாரு, இப்போ ஃபைவும் ஃபோரும் மல்டிப்ளை பண்ணி டுவெண்ட்டின்னு எழுதலாமா? கீழே ஒன்னையும் நைனையும் மல்டிப்ளை பண்ணி ஒன் நைன் ஆர் நைன்னு எழுதிப்போம். ஸோ டுவெண்ட்டி பை நைன் அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். புரியுதா? ஸோ இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபிராக்ஷன்னா என்ன, அதன் வகைகள், அதோட டைப்ஸ் என்னென்ன, சரியா? அது இல்லாம அதோட ஆப்ரேஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல இந்த இப்போ நம்ம பார்த்தோம்ல இன்ட்ரோடக்ஷனு, இதுக்கான சம்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். சரியா? அதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு மூணு சம் வந்து ஹோம்ஒர்க் தரேன், அதுக்கான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. சரியா? நீ எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் கொடுக்குறியோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் நாங்க பெட்டரா கொடுக்க யோசிப்போம். சரியா? பாருங்க, one by four plus five by six, இதுக்கு ஆன்சர் என்ன? ஓகேவா? அதே மாதிரி Two by five plus five by eight இதுக்கான ஆன்சர் என்ன? ஓகேவா? ம் Third question five by six minus two by த்ரீக்கான answer என்ன? ஓகேவா? இந்த மூணு சம்முக்கான ஆன்சர் மட்டும் சொல்லுங்க. சரியா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். சரியா? பிராக்டிஸ் பண்ணிட்டே இரு. நீ பிராக்டிஸ் பண்ண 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 உனக்கு மேக்ஸ் ரொம்ப ஈஸி ஆகும். சரியா? நான் ஏற்கனவே சொல்றதுதான், மேக்ஸ் is a magic. அதை கரெக்டா பயன்படுத்தும் போது, இல்லைன்னா அது எந்த அளவுக்கு விபரீதம் கொடுக்கும் அப்படின்றது நமக்கே தெரியும். சரியா? பிராக்டிஸ் பண்ணிட்டே இருப்போம். கண்டிப்பா ஒரு நாள் காம்படிட்டிவ் எக்ஸாம் அடிச்சுட்டு உள்ள போயிட்டே இருப்போம். சரியா? சோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல சம்ஸ் பார்ப்போம். ஓகேவா? நன்றி.